ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் சீரிஸோட குரூப் பி பிரிவில் ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்து டீம்ஸ் நேற்று மோதினாங்க. ஒரு பக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் சீரிஸோட சாம்பியன்ஸான இங்கிலாந்து டீமும் இன்னொரு பக்கத்தில் வலுவான டீம்ஸில் ஒன்றான ஆஸ்திரேலியா டீமும் மோதினதுனால இந்த மேட்சுக்கு இருந்த எதிர்பார்ப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். கடந்த ரெண்டாயிரத்தி ஏழில் நடந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் சீரீஸ்க்கு அப்புறமா இங்கிலாந்து டீமை ஆஸ்திரேலியா டீம் இது வரைக்கும் பீட் பண்ணதே கிடையாது. இந்த நிலையில் இந்த மேட்ச்சில் இங்கிலாந்து டீமோட ஆதிக்கத்தை ஆஸ்திரேலியா முறியடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். முப்பத்தி ஆறு ரன்ஸ் வித்தியாசத்தில் இங்கிலாந்து டீமை பீட் பண்ணி பதினேழு ஆண்டு கால பகையை தீர்த்துக்கிட்டாங்க ஆஸ்திரேலியா. இந்த மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண ஆஸ்திரேலியன் டீம் அக்ரெசிவாக ப்ளே பண்ணாங்க. இது வரைக்கும் நடந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் சீரீஸில் நடந்த மேட்சஸில் நூற்றி அறுபது அப்படின்ற ஒரு ஸ்கோரை எடுத்தாலே அது ஒரு மிகப்பெரிய ஸ்கோர் அப்படின்னு தான் பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் ஆஸ்திரேலியன் டீம் இருபது ஓவர்ஸில் ஏழு விக்கெட்ஸை லாஸ் பண்ணி இரநூத்தி ஒரு ரன்ஸை ஸ்கோர் பண்ணது எல்லாரையுமே ஒரு வியப்பில் ஆழ்த்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த மேட்ச் நடந்த பர்போடாஸ் பிச் ஃபுல்லாகவே பேட்டிங்க்கு தான் கொஞ்சம் சாதகமாக இருந்துச்சு. ஆஸ்திரேலியன் டீமோட ஓப்பனிங் பிளேயர்ஸான டிராவிஸ் ஹெட் மற்றும் டேவிட் வார்னர் ரெண்டு பேருமே இன்னிங்ஸை அதிரடியாக ஸ்டார்ட் பண்ணாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பவர் பிளேயோட ஃபர்ஸ்ட் ஓவரை தவிர மற்ற எல்லா ஓவர்லேயும் குறைஞ்சது மூணு இல்லை நாலு பவுண்டரிஸ் அடித்து ஆப்போனன்ட் டீமை மிரள வச்சாங்க. இதில் டிராவிஸ் ஹெட் பதினெட்டு பால்ஸில் முப்பத்தி நாலு ரன்ஸையும் டேவிட் வார்னர் பதினாறு பால்ஸில் முப்பத்தி ஒம்பது ரன்ஸையும் ஸ்கோர் பண்ணிட்டு அவுட் ஆனாங்க. தென் அதுக்கப்புறமா உள்ள வந்த கேப்டன் மிச்சல் மார்ஸ் இருபத்தஞ்சு பால்ஸில் முப்பத்தஞ்சு ரன்ஸை ஸ்கோர் பண்ணார். தென் அதுக்கப்புறமாவும் மேக்ஸ்வெல் இருபத்தஞ்சு பால்ஸில் இருபத்தெட்டு ரன்ஸையும் மார்க்கஸ் ஸ்டோனிஸ் பதினேழு பால்ஸ்க்கு முப்பது ரன்ஸையும் எடுத்தாங்க. தென் ஃபைனலாக மேத்யூ வேட் பத்து பால்ஸ்க்கு பதினேழு ரன்ஸ் எடுத்தது மூலமாக ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் ஆஸ்திரேலியன் டீம் ஏழு விக்கெட்ஸை லாஸ் பண்ணி இரநூத்தி ஒரு ரன்ஸை ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. செகண்ட் இன்னிங்ஸில் இந்த ஒரு சவாலான இன்னிங்ஸை சேஸ் பண்ணுறதுக்காக உள்ள வந்தாங்க நம்ம இங்கிலாந்து டீம். அந்த டீமோட ஓப்பனிங் பிளேயர்ஸாக ஃபில் சால்ட் மற்றும் ஜாஸ் பட்லர் தான் இன்னிங்ஸை ஓப்பன் பண்ணாங்க. அதில் ஃபில் சால்ட் இருபத்தி மூணு பால்ஸில் முப்பத்தேழு ரன்ஸையும் ஜோஸ் பட்லர் இருபத்தெட்டு பால்ஸில் நாற்பத்தி ரெண்டு ரன்ஸையும் அடித்தாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டையும் ஆஸ்திரேலியன் டீம் ஸ்பின்னரான ஆடம் சாம்பா தான் எடுத்திருந்தாரு. இதுதான் இந்த மேட்ச்லேயே ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டாக இருந்துச்சு. ஏன்னா அதுக்கப்புறமா இங்கிலாந்து டீமால் ரிக்வயர்ட் ரன் ரேட்டை சேஸ் பண்ணி இந்த மேட்ச்சில் ஜெயிக்கவே முடியல. இவங்களுக்கு அப்புறமா உள்ள வந்த will Jacks பத்து ரன்ஸ்லையும் ஜானி பேர்ஸ்ட்ரோ ஏழு ரன்ஸ்லையும் மொயின் அலி பதினஞ்சு பால்ஸில் இருபத்தஞ்சு ரன்ஸையும் ஸ்கோர் பண்ண கடைசியாக வந்த ஹாரி ப்ரூக் பதினாறு பால்ஸில் இருபது ரன்ஸ் அடிச்சாரு. ஸோ இதனால இங்கிலாந்து டீமால் இருபது ஓவர்ஸில் ஆறு விக்கெட்ஸை இழந்து நூற்றி அறுபத்தஞ்சு ரன்ஸை மட்டும்தான் அடிக்க முடிஞ்சுச்சு. இது மூலமாக ஆஸ்திரேலியன் டீம் முப்பத்தி ஆறு ரன்ஸ் வித்தியாசத்தில் இந்த மேட்ச்சில் ஒரு அபார வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்ச்சில் தோல்வி அடைஞ்சது மூலமாக இங்கிலாந்து டீம் குரூப் பி பிரிவில் ஒரு பெரிய சிக்கலில் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு குரூப்லையும் ஃபஸ்ட்டு ரெண்டு இடங்களை பிடிக்கிற டீம் மட்டும்தான் சூப்பர் எயிட் சுற்றுக்கு முன்னேற முடியும். ஆல்ரெடி இங்கிலாந்து மற்றும் ஸ்காட்லாந்துக்கு அகேன்ஸ்டான மேட்ச் மழையினால் கைவிடப்பட்டதுனால அவங்களுக்கு அது ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ ஆஸ்திரேலியா கூடயும் அவங்க தோல்வி அடைஞ்சதுனால பேலன்ஸ் இருக்கக்கூடிய ரெண்டு மேட்சஸான நமீபியா மற்றும் ஓமன் இந்த டீம் கூட இங்கிலாந்து டீம் எப்படியாவது ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா கூட ஸ்காட்லாந்து டீம் கூட அவங்க நெட் ரன் ரேட் அடிப்படையில் தான் போட்டி போட்டு சூப்பர் எயிட் சுற்றுக்கு குவாலிஃபை ஆக முடியும் அப்படின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இது இங்கிலாந்து டீமுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு தான் தோணுது. சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இங்கிலாந்து டீம் இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் சீரிஸோட சூப்பர் எயிட் சுற்றுக்கு குவாலிஃபை ஆவாங்களா? உங்கள் கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் இன்னொரு பக்கத்தில் இன்னைக்கு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்போட பிக்கெஸ்ட் ரைவல்ரியான இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடக்க போகுது. ஆனால் இதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு மேட்ச்ல ஒரு படுதோல்வியை சந்திச்சுட்டு வராங்க. அந்த மேட்ச்ல பாகிஸ்தான் டீமோட கேப்டனான babar azam செஞ்ச ஒரு செயல் தான் அந்த டீம் ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. என்னன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் சீரீஸில் பாகிஸ்தான் டீம் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை இல்லை அப்படின்னாலும் அவங்களோட குரூப்பில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன டீம்ஸான அமெரிக்கா, கனடா போன்ற டீம்ஸ் எல்லாம் பாகிஸ்தான் எப்படியாவது பீட் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க ப்ளே பண்ண ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே அமெரிக்கா டீம் கிட்ட ஒரு தோல்வியை சந்திச்சு ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்காங்க பாகிஸ்தான் டீம். இந்த மேட்ச்ல அமெரிக்கா டீம் சேசிங் பண்ண வந்தப்போ பாகிஸ்தான் டீமோட எக்ஸ்பீரியன்ஸ்டு ஃபாஸ்ட் பவுலரான முகமது அமீர் மேட்சுக்கு நடுவில் ஒரு முக்கியமான ஆலோசனை ஒன்று சொல்லியிருக்காரு. அவரோட அந்த அட்வைஸ் மூலமா பதினாலு மற்றும் பதினஞ்சாவது ஓவர்ஸ் ஃபுல்லாகவே பதினோரு ரன்ஸை மட்டுமே கொடுத்து ரெண்டு விக்கெட்ஸையும் வீழ்த்திருந்தாங்க பாகிஸ்தான் டீம். அந்த ரெண்டு ஓவர்ஸையுமே ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான் பவுல் பண்ணியிருந்தாங்க. அதுலேயும் பதினஞ்சாவது ஓவரை முகமது அமீர் பவுல் பண்ணியிருந்தாரு. இந்த ரெண்டு ஓவர்ஸ் மூலமா இந்த மேட்ச்ல அமெரிக்கா டீம் மேல ஒரு பெரிய ப்ரெஷர் ஏற்பட்டுச்சு. அப்போ பாகிஸ்தான் டீமோட கேப்டனான babar azam கிட்ட தொடர்ந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸையே யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனையை சொல்லியிருக்காரு முகமது அமீர். ஆனால் அவர் பேச்சை கேட்காத கேப்டனான babar azam சதாப் கான் அப்படின்ற ஒரு ஸ்பின் பவுலரை பவுல் பண்ண வச்சாரு. ஆனால் அந்த முயற்சி ஒரு தோல்வியில் முடிஞ்சுச்சு. சதாப் கான் போட்ட பதினாறாவது ஓவரில் அமெரிக்கா டீம் பதினோரு ரன்ஸ் ஸ்கோர் பண்ணாங்க. தென் அதுக்கப்புறமா அமெரிக்கன் டீம் மேலே இருந்த ப்ரெஷர் அப்படியே குறைய ஆரம்பிச்சிச்சு. தென் ஃபைனலாக அந்த டீம் இந்த மேட்சை டை பண்ணாங்க. இது மூலமாக இந்த மேட்ச் சூப்பர் ஓவருக்கு போச்சு. எப்படியோ சூப்பர் ஓவர் வரைக்கும் இந்த மேட்சை கொண்டு போனதுக்கு அப்புறமா சூப்பர் ஓவரில் அதிரடியாக ப்ளே பண்ணி இந்த மேட்ச்சில் ஜெயிச்சாங்க அமெரிக்கா டீம். இந்த நிலையில இப்போ பாகிஸ்தான் டீமோட கேப்டன் அந்த டீம்ல இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் சொல்லியும் ஃபாஸ்ட் பவுலர்ஸை யூஸ் பண்ணாமல் போனது அந்த நாட்டு ஃபேன்ஸ் மத்தியிலையும் ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. தென் இன்னொரு பக்கத்தில் நம்ம இந்தியன் டீம் அயர்லாந்து டீமை பீட் பண்ணி ஒரு வெற்றியோட இந்த மேட்சுக்கு வராங்க. சரி, நீங்கள் சொல்லுங்க, இன்னைக்கு நடக்க போற இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச்ல யார் ஜெயிக்க போறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களோட ஒப்பீனியனை மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye guys.